தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவர்களின் அலட்சியத்தின் காரணமாக இரண்டாவது குழந்தைக்காக அனுமதிக்கப்பட்ட கர்ப்பிணி பெண் உயிருக்கு போராடி வருவதாக உறவினர்கள் மதுரை நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தேனி அருகே உள்ள வாளையாத்துப்பட்டியை சேர்ந்தவர் கார்த்திக் ஜெயலட்சுமி தம்பதியினர். கார்த்திக் தேனியில் உள்ள மின்வாரிய அலுவலகத்தில் ஒப்பந்த ஊழியராக பணியாற்றி வருகிறார். இந்த தம்பதியினருக்கு ஏற்கனவே ஒன்றரை வயதில் ஒரு பெண் குழந்தை உள்ள நிலையில் தற்போது இரண்டாவதாக கார்த்திக்கின் மனைவி ஜெயலட்சுமி கர்ப்பமானார். ஜெயலட்சுமியை பிரசவத்திற்காக நேற்று முன்தினம் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவரது குடும்பத்தினர் சேர்த்தனர். நேற்று காலை ஏழு மணிக்கு ஜெயலட்சுமிக்கு இரண்டாவதாக ஆண் குழந்தை பிறந்தது. நீர் சத்து குறைவாக இருப்பதால் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை எடுக்க வேண்டும் என்று கூறி மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்தனர். ஆனால் அதன் பிறகு நேற்று மதியம் முதல் ஜெயலட்சுமிக்கு அறுவை சிகிச்சை செய்த இடத்தில் தொடர் இரத்தப்போக்கு ஏற்பட்டது. நேரம் ஆக ஆக இரத்தப்போக்கு அதிகரித்து ஜெயலட்சுமி மயக்கம் அடைந்ததால் மருத்துவருக்கு தகவல் தெரிவித்தும் மூன்று மணி நேரம் தாமதமாக வந்த மருத்துவர்கள் ஜெயலட்சுமிக்கு கர்ப்பப்பையை எடுக்க வேண்டும், அப்போதுதான் உயிரை காப்பாற்ற முடியும் என்று கூறி அறுவை சிகிச்சை அரங்கிற்கு சென்று கர்ப்பப்பையை எடுத்து விட்டதாக கூறப்படும் நிலையில் அதன் பிறகு பிரசவத்திற்கு பிந்தைய கவனிப்பு வார்டில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் அதன் பின்பும் ஜெயலட்சுமிக்கு இரத்தப்போக்கு நிற்காமல் தொடர்ந்து அதிகரித்து வந்த நிலையில் ஜெயலட்சுமி பார்க்க அவரது தாயாருக்கோ கணவருக்கோ அனுமதி அளிக்கப்படவில்லை. தொடர் சிகிச்சை அளித்து வருவதாக மட்டும் கூறும் மருத்துவர்கள் ஜெயலட்சுமியின் நிலை என்ன என்பதை கூறாமல் மௌனம் சாதிப்பதாகவும் மருத்துவர்களின் அலட்சியத்தாலும் முறையான சிகிச்சை அளிக்காததால் ஜெயலட்சுமி உயிர் ஆபத்தில் உள்ளதாகவும் தங்களுக்கு பயமாக உள்ளதாகவும் கூறும் ஜெயலட்சுமியின் கணவர் மற்றும் குடும்பத்தினர் ஜெயலட்சுமியின் உயிரை காப்பாற்றி தர வேண்டும் என்று முறைகேடாக சிகிச்சை அளித்து தற்போது உண்மையை மறைத்து வரும் தேனி மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு முன்பாக குமளி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் அரை மணி நேரம் வரை போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் ஆண்டிப்பட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் காவல்துறையினர் தொடர்ந்து பேச்சுவார்த்தை செய்து முறையாக மருத்துவம் பார்க்கப்படுவதாகவும் தவறு நடந்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் உறுதி அளித்ததை அடுத்து சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டனர்.
நீங்கள் யாருப்பா பத்திரிக்கை நிருபரா?
ம்.
எங்கே எந்த ஜெயா டிவியா?
ஜெயா டிவி.
அதான் அந்த பையன்கிட்ட.
என் பேர் கார்த்தி. எங்கள் வீட்டுக்கார பிள்ளை பேர் ஜெயலட்சுமி. நாங்கள் புதன்கிழமை காலையில் அட்மிட் பண்ண வந்தோம். அதாவது நீர்ச்சத்து கம்மியாக இருக்குன்னு அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. காலையில் வந்துட்டோம். வந்ததுக்கு அட்மிஷன் போட்டாங்க. நல்லா இருக்குது இருங்க, நீர்ச்சத்து கம்மியாக இருக்கனால பெட்டில் இருங்க, ட்ரிப்ஸ் ஏற்றுவோம்னு சொல்லி ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க. ஏற்றிட்டு இருக்கப்பவே நல்லாத்தே இருந்தாங்க.
போய் ஒரு ஒரு ஆறு நாற்பதுக்கெல்லாம் அங்கே உள்ளே போனோன்னே ஏழு நாற்பதுக்கு குழந்த பிறந்துருச்சு. ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே இங்கே வந்து என்கிட்ட வந்து போகும்போது ஒம்பது மணிக்கு அவங்க பெட்டில் சேர்த்துட்டாங்க. சேர்த்தோன்னே அப்புறம் நாங்கள் அந்த இது மாற்றினோம், எல்லாம் செஞ்சோம். அப்போல்லாம் ஒன்றும் சொல்லலை. அப்போ வந்து ரெண்டு ஊசியும் ரெண்டு குளுக்கோஸ்.